ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு நாற்பது நாட்கள் என்று பயணித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். அன்புக்குரியவர்களே, நாம் பார்க்கக்கூடிய ஒரு இறுதியான ஒரு கடைசியான ஒரு அடையாளம் அந்த வெற்று கல்லறை. ஆண்டவரை புதைத்தார்கள் அந்த கல்லறையில். அந்த கல்லறையில் நாம் கண்ட ஒரு காட்சி அதுவே நம்முடைய நம்பிக்கையின் அடையாளமாக மாறிய அந்த விந்தையை தான் இன்று நாம் அடையாளமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். யோவான் நற்செய்தி இருபதாவது அதிகாரம் ஆறாவது இறைவசனம் ஏழாவது இறைவசனத்திலே பார்க்கிறோம். அவருக்கு பின்னாலேயே சீமோன் பேதுரு வந்தார். நேரே அவர் கல்லறைக்குள் நுழைந்தார். அங்கு துணிகளையும் இயேசுவின் தலையை மூடியிருந்த துண்டையும் கண்டார். அத்துண்டு மற்ற துணிகளோடு இல்லாமல் ஓரிடத்தில் தனியாக சுருட்டி வைக்கப்பட்டிருந்தது. பின்னர் கல்லறைக்கு முதலில் வந்து சேர்ந்த மற்ற சீடரும் உள்ளே சென்றார், கண்டார், நம்பினார் என்று எழுதப்பட்டிருக்கிற அந்த எட்டாவது இறைவசனத்தினுடைய ஆழத்தை நாம் இன்று நம்பிக்கையின் அடையாளமாக அறிக்கை செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வெற்று கல்லறை அவர்களுக்கு ஒரு கல்லறையாக பார்க்கப்படவில்லை, ஆண்டவருடைய உயிர்த்தெழுந்த சாட்சியத்தினுடைய அடையாளமாக பார்க்கப்பட்டது. ஆகவே ஆண்டவரை உயிர்த்தெழுந்த அந்த ஆண்டவரை நம்புகிற பிள்ளைகள் இதோ இந்த வெற்று கல்லறையை நமக்கு சாட்சியமாக்கி நாமும் இந்த கல்லறையிலிருந்து விடுதலை பெற வேண்டியவர்கள் என்பதை உணர்ந்து ஆண்டவரோடு பயணித்து உயிர்த்தெழ ஆண்டவர் அழைக்கிற அழைப்பை ஏற்று மகிழ்ந்து வாழ உங்களையும் நாங்களும் அன்புடன் அழைத்து நிற்கிறோம். ஆண்டவருடைய அழைப்பு உன்னதமானது என்பதை உணர்ந்து பயணிப்போம். இறைவன் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிப்பார். God bless you.